மாடு. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
அரசனூர் பிரபாகரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம் T.புதூர் டிபெண்டர் ஸ்ரீதர் கிரேட்காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர், நாலூர் நாட்டிற்கு சொந்தக்காரர், அரசனூர் மண்ணின் மைந்தர், ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணி ஐயப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர், ஊராட்சி மன்ற தலைவர், அரசனூர் நாட்டிற்கு சொந்தக்காரர் செல்வராணி ஐயப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை நகர் T.புதூர் டிபெண்டர் அவர்களுடைய கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அறிவு மிக்க வீரர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே நாலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார்.
அரசனூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம்? தமிழனின் வீரமும் தமிழனின் மானமும் தமிழனின் ரோசமும் தமிழனின் வரலாறு தமிழனின் பண்பாடு எல்லாவற்றிற்கும் மேலாக நம் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை ஆண் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு மனங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும்.
அவரதே எங்களை கண்டு மண்டிகிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற T.Pudur டிபெண்டர் ஸ்ரீதர் கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலர்களே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்பு.
அண்ணே அஞ்சாமரை சவுந்தரனே, அஞ்சாமரை சவுந்தரனே மேடைக்கு வந்துட்டு போங்கண்ணே.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உதயநாச்சி அம்மனுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் அழகு பாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழகு பாண்டி அழகு பாண்டி அழகு பாண்டி அழகு பாண்டி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
T.Pudur டிபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் நினைவு கேடயங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி எம் சிவகங்கை மாறன் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் நினைவு கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது வேய்ந்து மழை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளை அருகலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆட்டமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் கல்லாணை நாட்டாமை ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை நாட்டாமை அவரது தமிழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை நண்பர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் சிவகங்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிரணி பொறுப்பாளர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணி ஐயப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.Pudur டிபெண்டர் அவரது கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சித்தாலங்குடி மகாராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகிற அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக படமாத்தூர் நண்பர்கள் படமாத்தூர் கவரி வல்லவராஜா குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். படமாத்தூர் வல்லவராஜா குழு தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ள வந்திருக்க இந்த மாடு ஆடி முடிகிறக்குள்ள கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க படமாத்தூர் வல்லவராஜா குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும்
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்கள் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
ஏழை பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சித்தாலங்குடி மகாராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். வீரர்கள் கவனம் கவனம் கவனம், காயப்பட்டுறக்கூடாது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தல்ல நாளூர் நாடு அரசனூர் உசிலம்பட்டி வழக்கறிஞர் செல்வம் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய இந்திய சுதந்திரத்திற்காக தன் உயிர் தியாகம் செய்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.புதூர் டிபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் ஆலங்குளம் எஸ் கல்லானை நாட்டானை நாட்டாமை அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வடமாத்தூர் வல்லவராஜா கௌரி வல்லவராஜா குழு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் நொண்டிச்சாமி குழு சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் T.புதூர் டிபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச பேச பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டார் யமனின் பாச கயிறையும் வெல்ல வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது நண்பர்களாக என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ் அட்டுக்காலை உரிமையாளர் மாரணி வழக்கறிஞர் கலை பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நம்பர் அஞ்சு, நம்பர் அஞ்சு உட்காரணுமா வெளியில போய் உட்காந்துக்கணும். இன்னொருத்தன் உட்கார் இருடா, இன்னொருத்தன் உட்காரக்கூடாது.
நேரங்கள்
ஃபர்ஸ்ட் வார்னிங், உள்ள உட்காராதீங்க, வெள்ளை கோட்டுக்கு வெளியில உட்காந்துக்கங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
அப்ப வெள்ளை வேஷ்டி நீங்க உட்காருங்க. பிடிங்க. யாரு சஞ்சுடா உட்காரு, கீழே உட்காருங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய் ஐயாதந்த வீரமாய் வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த ஊர் எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற நொண்டிச்சாமி போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இதய தெய்வங்கள், இரும்பு மனிதர்கள், இந்திய ராணுவத்திற்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
T.புதூர் டிபெண்டர் ஸ்ரீதர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ்.
கடைசி ஐ நான்கு நிமிடம்.
அப்ப வீரர் ரொம்ப அன்பான வேண்டும். முற்றாந்தா தயவு செய்து மாட்டுல காலில் இண்டிவிஜுவலா முட்டணும். தயவு செய்து எம்டி முட்டி யாரும் முட்டிடக்கூடாது. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.புதூர் டிபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டி இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீர வரத்தி வேலுநாச்சியார்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பதினஞ்சு பிளஸ் அஞ்சு லாஸ்ட் அஞ்சு கால் முட்டிக்கலாம். இண்டிவிஜுவலா மாட்டு மேல யாரும் நம்பக்கூடாது. ஒரு ஆள் வாடு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும். தயவு செய்து எம்டி முட்டி யாரும் முட்டிடக்கூடாது.
நம்பர் நம்பர் அஞ்சு எந்திரிக்க தம்பி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.புதூர் டிபெண்டர் ஸ்ரீதர் அவரது கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
எங்கோப்பா சீட்டடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் அப்ப அடையாளத்தை பிடிக்க கூடாது. அடையாளத்தை தயவு செய்து யாரும் பிடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் மினிட்.
சீட்டி அடியுங்கள்,
வீரர்கள் கவனம் கவனம் கவனம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.Pudur டிபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரேட் காளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்போடு இறுதி வரை வெற்றிக்காக போராடிய அல்லூர் கருப்பர்குளம் நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல, இருவரும் சரி சமமாக.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய ஆலங்குளம் மதுரை மாவட்டம் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் கால். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பரமாத்தூர் கௌரி வல்லவர் குளம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்போ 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 வாங்கப்போ. சிவகங்கை மாவட்டம் பரமாத்தூர் கௌரி வல்லவர் குளம் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.